He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த ஆசிய கப் ஃபைனல்ல பரபரப்பாக போன போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி ஒன்பதாவது முறையாக ஆசிய கப் டைட்டிலை வின் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் நூற்றி நாற்பத்தாறு ரன்களை அடித்தாங்க. இந்தியா பத்தொம்போது புள்ளி நாலு ஓவர்களில் இதை சேஸ் பண்ணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சரியாக நடந்துருச்சு அப்படின்னா இந்த போட்டியோடைய முடிவு இந்தியாவுக்கு பாதகமாகவும் பாகிஸ்தானுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கும். நூறு பர்சன்ட் அமைஞ்சிருக்குங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரியான முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச அந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, பதினஞ்சாவது ஓவரை சைம் அயூப் போடுறாப்புல. அந்த ஓவரோட கடைசி பந்தை ஃபேஸ் பண்றது வந்து சிவம் துபே. சிவம் துபேவும் திலக் வர்மாவும் களத்துல நிக்கிறாங்க. அந்த பந்தை ஃபேஸ் பண்றது சிவம் துபே. அந்த லாஸ்ட் பாலை அவுட் சைடில் ஹூக்லி மாதிரி போட்டு விடுறாப்புல சைம் அயூப். அதை சிவம் துபே ஆடுறாப்புல. ஆனா எட்ஜ் ஆகி தேர்ட் மேன் சைடு போகுது. ஒரு ரன் ஓடுறாங்க. ஆனா தேர்ட் மேன் சைடில் வந்து கைக்கு போகல, ஃபீல்டர் ஓடி போய் தான் அந்த பாலை எடுத்து அடிக்கிறாப்புல. ஈஸியா ரெண்டு ரன் ஓட வேண்டிய சூழ்நிலை. ஆனா சிவம் துபே ஒரு ரன்னோடைய அப்படி நின்றுவாப்புல. ஆனா திலக் வர்மா ஒரு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டு ரெண்டாவது ரன்னுக்கு காப்பிச்ச தாண்டி வந்துருவாப்புல. இம்மிடியட்டா ஃபீல்டர் எடுத்து கீப்பர் ஹாரிஸ்ட அடிக்காப்புல. ஹாரிஸ் வாங்கி ரொம்ப க்ளோஸா ஹாரிஸ் வாங்கி ரன் அவுட் பண்றாப்புல. ஆனா திலக் வர்மா ஜம்ப் பண்ணி டைவ் அடிச்சு உள்ள விழுகிறாப்புல. ரீப்ளேல காட்டுறாங்க அவுட்டா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப க்ளோஸா போகுது. ஆனா இந்த ஹாரிஸ் வந்து பந்தை வாங்கி லேட்டா அடிச்சிருவாப்புல. த்ரோலாம் கரெக்டான த்ரோ, இப்படி கையை இப்படி சுழட்டி அடிச்சது அந்த ஒரு செகண்ட்ஸ்ல அந்த விக்கெட் வந்து நாட் அவுட்னு அறிவிக்கப்படுங்க. ரொம்ப க்ளோஸா போய் திலக் வர்மா ஜம்ப் பண்ணி டைவ் அடிச்சதுனால தப்பிச்சாப்புல. இன்னொன்னு ஹாரிஸ் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, பந்தை வாங்கணும்னு ஸ்டிக்ல அடிச்சிருந்தா அவுட்டு. இப்படி கையை சுழட்டி ஒரு மாதிரி கொண்டு வந்து ஒரு மிஸ்டேக்கை பண்ணதுனால, ஹாரிஸ் மிஸ்டேக் பண்ணதுனால அது வந்து நாட் அவுட்னு அறிவிக்கப்படுது. அந்த மிகப்பெரிய கண்டத்துல இருந்து திலக் வர்மா தப்பிக்கிறாப்புல. அப்போ திலக் வர்மா அடிச்சிருந்த ரன்கள் வெறும் முப்பது ரன்கள் தான். அந்த போட்டியை கடைசி வரைக்கும் இருந்து ஜெயிக்க வச்சது யாருன்னா திலக் வர்மா தான். கடைசி வரைக்கும் நின்று அறுபத்தொன்பது ரன்கள் அடிச்சு ஜெயிக்க வச்சதுக்கு மெயின் காரணமே திலக் வர்மா தான். திலக் வர்மா முப்பது ரன்ல ரன் அவுட் ஆயிருந்தால் என்ன நிலைமை ஆயிருந்திருக்கும்?
சிவம் துபேவும் திலக் வர்மாவும் அந்த பொசிஷன்ல ஆடும்போது இந்தியாவுக்கு தேவை முப்பத்தாறு பந்துகள்ல அறுபத்தஞ்சு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஓவருக்கு பத்து ரன் ரேட் மேல தேவைப்பட்டுச்சு. இவங்க ரெண்டு பேர் தான் கொஞ்ச நேரம் அப்படி பார்ட்னர்ஷிப்பை பில்டப் பண்ணி நிற்கிற ஓரளவு ஸ்டாண்டர்ட் பேட்ஸ்மேன். அந்த நேரம் அந்த விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அது பாகிஸ்தானுக்கு சாதகமாகவும் இந்தியாவுக்கு பாதகமாகவும் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த சுச்சுவேஷனே வந்து ரொம்ப நெருக்கடியில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யார்? சிவம் துபேவும் திலக் வர்மாவும். அந்த நேரத்தில் பெரிய ஷாட்ஸ் ஆட முடியல, ரொம்ப கண்ட்ரோலாக டைட் பண்ணி பாகிஸ்தான் போடுறாங்க. அந்த ரன் அவுட் மட்டும், திலக் வர்மாவோட ரன் அவுட் மட்டும் விழுந்திருந்தா இந்தியா கன்ஃபார்மாக இந்த போட்டியில தோல்விக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கு பிறகுதான், அதுக்கு அடுத்த ஓவர்களில் தான் திலக் வர்மா பதினேழு ரன் சாத்துறாப்புல. எந்த ஓவரில்? பதினாறாவது ஓவரில் பதினேழு ரன் சாத்துறாப்புல. அதுக்கு பிறகு தான் ரன் ரேட்டு அட்டே ரெக்யூர்டு ரன் ரேட்டு குறைய ஆரம்பிக்குது. இந்தியா வெற்றியை நோக்கி ஈஸியாக பயணிக்காங்க. என்னைய கேட்டால் இந்த திலக் வர்மாவுடைய இந்த ரன் அவுட் மிஸ் ஆனது பாகிஸ்தான் ரன் அவுட்டை மட்டும் மிஸ் பண்ணலை, போட்டியையும் மிஸ் பண்ணிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.